அது என்ன அப்பா அப்பா சொல்றீங்க?
இந்த பையன் இருக்கா அவங்க அப்பான்னு சொன்னேன்.
உங்க பையனா?
ஆ, எங்கள் பையனுக்கு அப்பான்னு காட்டினேங்க மேடம்.
அப்படி சொல்லாதீங்க, வீட்டுக்காரர் சொல்லுங்க.
வீட்டுக்காரர் தான் வேணாங்க மேடம்.
ஆ,
அப்புறம் சரின்ட்டு கூப்பிட்டதையுமே எங்கள் அப்பா எங்கள் அம்மாலாம் வேண்டான்னு தான் சொன்னாங்க. வேணாம் உனக்கு அந்த வாழ்க்கை வேணாம், நீ இந்த மாதிரியே கல்யாணம் பண்ணி போனாங்க. கூப்பிட்றாங்களேன்ட்டு நம்பி போயிட்டேன் மேடம். என்னைக்கு போன அன்னையிலேருந்து இன்ன வரைக்குமே ஒரு நாள் கூட சந்தோஷமாக இருந்ததே இல்லைங்க. கூட்டிகிட்டு போன ஃபஸ்ட் நாளே கேண்டீனில் பாத்திரம் விளக்க விட்டுட்டாரு. சரி, ஒரு வேளை மெச்சூரிட்டி இல்லாமல் இருக்கும், நமக்கு இருக்கிற மெச்சூரிட்டி அவருக்கு இல்லாமல் இருக்கலாம் இருக்கலாம் பரவாயில்ல கஷ்டப்படலான்ட்டு ஒரு கொஞ்ச நாள் அங்கே வேலை பார்த்தோம். கல்யாணமெல்லாம் பண்ணலைங்க மேடம் போனதையும். அப்புறம் வயப்பமலை, நாமக்கல்ல வயப்பமலையில் போய் ஒரு கேண்டீனில் விட்டார். அங்கேயும் வேலை பார்த்துட்டு அப்புறம் அவங்க தான் கூட்டின்னு போய் திருச்செந்தூர், இது திருச்செந்தூர்ன்ற வயப்பமலை முருகன் கோயிலில் கூப்பிட்டு போய் கல்யாணம் பண்ணி வச்சாங்க தனியாகவே. அப்புறம் அவங்க அம்மா வந்து எங்கள் வீட்டுக்காரரை மட்டும் கூட்டிகிட்டு போயிடுச்சுங்க. அவர் முஸ்லீமும் நான் இந்து. அப்புறம் ஒரு பத்து நாள் கழித்து நான் சூசைட் பண்ணிக்கிறதுக்கு மாத்திரை முழுங்கிட்டேங்க. அவங்க வரல, நம்மளும் போனாலும் இங்கே ஃபஸ்ட்டும் பேர் வாங்கியாச்சு, இப்பயும் இப்படி போயிடுச்சு நம்ம லைஃப் வேணான்ட்டு. அதுக்கப்புறம் அவங்க தம்பி நாய் சங்கிலியில் கட்டி வச்சுருந்தாங்களா எங்கள் வீட்டுக்காரரை கழட்டி விட்ருக்காரு, வந்துட்டாங்க. அப்புறமா ஏதோ போராடி சேர்ந்துட்டுங்க ரெண்டு பேரும். சேர்ந்ததுக்கு அப்புறம் ரெண்டு பேரும்.
அவருக்கு மேல பாசம் இருந்தது அப்போ.